வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம 8 தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அகநூலிலிருந்து 43வது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் குறிஞ்சிக்கலி. அதாவது குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும், அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை சொல்லக்கூடியதான் இந்த பாடல். இந்த குறிஞ்சிக்கலியை முழுமையாக பாடியவர், இதில் குறிஞ்சிக்கலியில் நிறைய பாடல்கள் உண்டு. இதை பாடினவர் யார் அப்படின்னா கபிலர் தான். பெரும்பாலும் குறிஞ்சி அப்படின்னாலே கபிலருடைய பாடல்கள் தான் இருக்கும். சில பாடல்கள் மட்டும் வேறு கலித்தொகை இல்லாமல் வேறு சில இலக்கியங்களில் ஒரு சில பாடல்களை வேறு சிலரும் பாடியிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் குறிஞ்சி அப்படின்னாலே கபிலருடைய பாடலாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய 43வது பாடலும், அதாவது கலித்தொகையில் மொத்தம் 150 பாடல்கள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய 43வது பாடல் குறிஞ்சிக்கலி சார்ந்த பாடல் தான். இந்த பாடலும் கபிலரால் பாடப்பட்டது. குறிஞ்சிக்கலி முழுமையுமே கபிலர் தான் பாடியிருக்கிறார். பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஒரு தலைவன் தலைவியை திருமணம் செய்யாமல் அந்த திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறான். இதனால் தோழி என்ன பண்ணுறான்னா, தலைவனை சந்தித்து எப்படியாவது தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையில திருமணம் செய்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு நாள் தலைவி ரொம்பவுமே வருத்தத்தோடு இருக்கா. அந்த தலைவனை பார்க்காம இன்னும் தலைவன் இன்னும் திருமணம் பண்ணிக்கலையே அப்படிங்கிற மனசுக்குள்ள ஒரு கவலையும் இருக்குது. இதே நேரம் அந்த தலைவனும் அங்கே ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். அப்போது தோழியானவள் அதை பார்த்துக்கிறா. இப்போ ஒரே நேரத்தில் அந்த தலைவனுக்கு தலைவி தலைவன் மேலே எந்த அளவுக்கு காதல் வைத்திருக்கிறாள் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அதே நேரத்தில் தலைவியினுடைய துயரத்தையும் போக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறா அந்த தோழி. அப்போ என்ன பண்ணுறா அப்படின்னா, தலைவியை கூப்பிட்றா. நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னா, இந்த பாறையில் இடிப்பாங்க இல்லையா, பாறை உரலில் ஏதாவது தானியங்களை போட்டு குத்துவாங்க. அப்போ குத்துறது வந்து வள்ளைப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதை முருகனை பாடும்போது அந்த வள்ளைப்பாட்டு பாடுவாங்க. அப்படி ரெண்டு பேரும் பாடலாம் வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போய் அந்த தலைவனை பற்றி சொல்லி அந்த தலைவியினுடைய அந்த மனநிலையை, அந்த துயரமான மனநிலையை அந்த தோழியானவள் மாற்றுகிறாள். அப்படியா அமைந்ததான் இந்த பாடல். அதாவது இப்போ தோழி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவி வந்து இப்போ மெலிஞ்சு போயிட்டா. அந்த தலைவனை பற்றிய சிந்தனையில் எந்நேரமும் அவனவே நினச்சிக்கிட்டு இருந்து ரொம்பவுமே வாடி போயிட்டா. அப்போ அவளை சரிப்படுத்தணும். அதே நேரம் அந்த தலைவனுக்கும் புரிய வைக்கணும், சீக்கிரமாக தலைவியை திருமணம் பண்ணிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் அந்த தோழியானவள் தலைவிகிட்ட வா, நம்ம ரெண்டு பேரும் போய் வள்ளைப்பாட்டு பாடுவோம், முருகனை பாடுவோம். அந்த பாறையில் தான் உரல் வச்சுருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம தனியாக உரல் வைத்திருக்கிறோம். அன்றைக்கெல்லாம் பாறையில் குழி மாதிரி இருக்கும். அதில் தானியங்களை போட்டு இடிப்பாங்க. அந்த தென்னை மாதிரி இருக்கிறதெல்லாம் குத்துவாங்க.
அப்போ வா பாடலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறா. அப்போ அந்த தலைவியும் தேத்துன மாதிரியாச்சு. அதே நேரத்தில் அந்த தலைவன் அங்கே மறைஞ்சு நின்று கேட்குறான் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத. அப்போ தலைவனுக்கும் புரிய வச்சது மாதிரி ஆச்சு அப்படிங்கிற வகையில் அந்த தோழி பாடக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, வேங்கை தொலைத்த வெறி பொறு வாரணத்து என்பதாக தொடங்கி மொத்தம் 31 அடிகளில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த தோழி ரொம்பவுமே அந்த தலைவி மேலே ரொம்ப கரிசனம் வச்சிருக்கிறா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, தன்னுடைய தலைவிக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது, அவன் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவா இல்லையா. அப்போ உடனே என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவி ரொம்ப சோகமாக இருக்கா இல்லையா, தலைவனை நினச்சி அவளை போய் கூப்பிட்றா. பெண்ணே, நாம் ரெண்டு பேரும், இப்போ பாடலுடைய விளக்கத்துக்குள்ளே போயிடலாம். பெண்ணே, நாம் ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் தெரியுமா, பாறையாகிய உரல்ல, பாறையிலேயே பாறை குழி இருக்கும், அந்த உரல்ல நெல்லை போட்டு, நெல் இருக்கும் இல்லையா, அந்த நெல்லை போட்டு என்ன பண்ணலான்னா, நாம் வந்து வள்ளைப்பாட்டு பாடிக்கொண்டு அந்த நெல்லை குத்துவோம். அந்த அந்த உரல், அந்த உரலுக்கு உலக்க வேணும் இல்லையா, அந்த உலக்கை என்ன தெரியுமா, புலியை கொன்ற ஒரு யானை, நல்லா மதம் பிடிச்ச ஒரு யானை. அந்த யானை என்ன பண்ணியிருக்குன்னா, தன்னுடைய முகத்தில் புள்ளிகள் வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட யானை என்ன பண்ணியிருக்குன்னா புலியை கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த புலியை கொன்ற யானையுடைய தந்தம், அந்த தந்தத்தினாலையும், அது மட்டும் இல்லாமல் வண்டுகள் ஒழிக்கக்கூடியது அந்த சந்தன மரம், சந்தன மரத்து பூக்களில் அந்த வண்டுகள் போய் ஒளி செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த சந்தன மரத்தால் செய்த உலக்கையிலையும் நம்ம அந்த நெல்லை குற்றி முருகனை பாடுவது போல நாம் என்ன பண்ணலாம், அந்த முருகன் இருக்கிறார் இல்லையா, நமக்கெல்லாம் தெய்வம், அவரை பாடுவது போல மேகம் தவழும் இல்லையா, அழகான அந்த மலைப்பகுதி, அந்த விளைபொருள்கள்லாம் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட நம்முடைய தலைவனுடைய மலைநாட்டை பாடுவோம் வான்னு சொல்லி கூப்பிடுறா. அதாவது அந்த தோழியானவள் தலைவி கூப்பிட்றா, நம்ம ரெண்டு பேரும் பாறையில் உரல் இருக்கும் இல்லையா, அந்த உரலை நெல்லை போட்டு நாம் உலக்கையில் குத்துவோம். அந்த உலக்கை எப்படிப்பட்டதுன்னா, ரெண்டு உலக்கையும் எங்கள் இடத்துல சொல்கிறா. ஒரு உலக்கை வந்து தந்தம், யானையுடைய தந்தம். அது எப்படிப்பட்ட யானையா, மதம் பிடிச்ச யானை, புளிய கொன்ன யானை. அந்த யானையுடைய தந்தத்தை ஒரு உலக்கையாக ஒருத்தர் வச்சுக்கிறாங்க. இன்னொன்று வந்து நல்ல சந்தன மரத்தில் செய்யப்பட்ட ஒரு உலக்கை, அதை வந்து குற்றி நம்ம முருகனுக்கு வள்ளைப்பாட்டு பாடுவாங்க. அந்த அந்த முருகனை பாடுவது மாதிரி நாம் என்ன பண்ணலாம், அந்த தலைவனுடைய அந்த மலை நாட்டை பாடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவியை கூப்பிடுகிறாள். அதுக்கப்புறம் அந்த தலைவனுடைய சிறப்புகளை சொல்கிறா பாருங்களேன் அந்த தோழி. யமனே பகை பாராட்டி வந்தாலும், யமன் அந்த உயிர் எடுப்பான் இல்லையா, அந்த யமனே பகையோட வந்தாலும் அவங்ககிட்ட தோல்வி அடையாதவன் நம்முடைய தலைவன். இப்போ யமனே கண்டு அஞ்சக்கூடியவன், யமனே பார்த்து பயப்படுவானா, அந்த அளவுக்கு பலசாலி. அத்தகைய அஞ்சாமையும் வீரமும் உடையவன் அவன். தன்னுடன் அன்பு கொண்டவர்கிட்ட மகிழ்ச்சியோட தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்வான். யமன் பகையோட வந்தால் யமனவே எதிர்த்துருவான், யமனவே தோல்வியடை வச்சிருவான். ஆனால் அப்படிப்பட்ட நம்முடைய தலைவன் தன்னிடத்துல யாரெல்லாம் அன்பு வச்சிருக்கிறாங்களோ அவங்க கிட்ட மகிழ்ச்சியோட தோல்வியை ஒத்துக்கொள்வான்.
அப்படிப்பட்ட அந்த தலைவனுடைய மலையில கைவிரல்ல அணிந்த மோதிரம் மாதிரி காந்தல் பூக்கள் இருக்கும். அந்த காந்தல் பூக்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய கைவிரல் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அந்த காந்தல் பூவில் வண்டு அமர்ந்து என்ன பண்ணுமா, அந்த பூ மலரக்கூடிய சமயத்தை எதிர்பார்த்திருக்குமா. அப்படிப்பட்ட மலைநாட்டை உடையவன் நம்முடைய தலைவன் அப்படின்னு சொல்லி அந்த தலைவனுடைய மலை வளத்தை சொல்லுகிறாள் அந்த தோழி. அது மட்டும் இல்லாம அந்த தலைவியை பார்த்து தோழி சொல்றா, அழகான அணிகலன்களை உடையவளே, அந்த வருடை மான்கள்னு சொல்லுவாங்க, மான்ல ஒரு வகை, அது வந்து அகன்ற பாறையில உட்கார்ந்துருக்கூடிய அந்த கருங்குரங்கு பார்த்து அஞ்சி, அந்த பாறை மேல ஒரு கருங்குரங்கு உட்கார்ந்துருக்கு. அந்த வருடை மான்கள் என்ன பண்ணுதான், அந்த பாறையில உட்கார்ந்துருக்கூடிய கருமையான அந்த குரங்கை பார்த்துட்டு பயந்துகிட்டு இருள் இருக்கக்கூடிய மலைப்பகுதிக்குள்ள ஓடுமா. அப்படிப்பட்ட மலைநாட்டையுடைய தலைவனை அவனுடைய பண்பு நலம் விளங்க நீ பாடுவாயாக, நம்ம ரெண்டு பேரும் பாடலாம் வான்னு கூப்பிடுறான். அது மட்டும் இல்லாம பிறர் வந்து தன்னுடைய செல்வத்தை பார்த்து பொறாம கொண்டாலும் அவங்க மீது குற்றம் கூறாதவன் நம்முடைய தலைவன். இப்ப தலைவியும் பேசுற மாதிரி எடுத்துக்கலாம். பிறர் வந்து நம்முடைய செல்வத்தை பார்த்துட்டு பொறாமப்பட்டாலுமே கூட அவங்க மேல தலைவன் ஒரு குற்றமும் சொல்ல மாட்டான். அவனுடைய மலையில உடம்பெங்கும் புள்ளிகளை உடைய மான் இருக்கும் இல்லையா, அந்த மானினுடைய அந்த காது மாதிரி அந்த மூங்கிலினுடைய பாலை அப்படியே முளை விட்டு அப்படியே கலன்று விழுமா. அப்படிப்பட்டவன் நம்முடைய மலைநாடன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த தோழி சொல்றா, மனம் கமலக்கூடிய அந்த வாசனை வீசக்கூடிய கூந்தலை உடையவளே, பெண் யானை உடன் வர ஆண் யானையும் வருமா கூட. அப்படியே அது ரெண்டும் சேர்ந்து பசலை கொடியில இருக்கக்கூடிய இலைகளை விருப்பத்தோட சாப்பிடும். அதுக்கப்புறம் அந்த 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 யானை நடந்து வர்றதை பார்த்தா ரெண்டு தந்தங்களோட ஒரு மலையே நடந்து வர்ற மாதிரி இருக்குமா. அப்படிப்பட்ட விளை பொருட்களை உடையதுமான மலைநாட்டை உடைய நம் தலைவன் அவனை பற்றி இந்த ஒருவேளை இந்த தோழி தப்பா சொன்னா, அப்ப அவனை பழிச்சு சொன்னா தலைவி புகழ்ந்து பாடுவாளாம். அப்படி நீ என்னை புகழ்ந்து பாடு, அந்த தலைவனை நீ புகழ்ந்து பாடு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் பேசிக்கிறாங்க, துன்பம் தாங்காம யாராவது தம்முடைய வறுமையை வந்து சொன்னா அந்த நேரத்துல தலைவனிடத்துல பொருள் கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்தா தலைவன் அதற்காக உயிரையும் கொடுக்க துணிவான். அப்படிப்பட்ட நம்முடைய தலைவன் சிறப்புடையவன். அவனுடைய மலையில பயப்படாத புலி இருக்குமா. அந்த புலியினுடைய கால்கள் மாதிரி அந்த விரல் கை கால் விரல் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வாழையினுடைய வளைந்த காய்கள் குலைதோறும் தொங்கும். அந்த புலியினுடைய கால் விரல் இருக்கும் இல்லையா, அது மாதிரி அந்த அந்த வளைவா இருக்கும். அந்த மாதிரி வாழையினுடைய வளைந்த குலைதோறும் தொங்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த தோழியும் தலைவியும் மாறி மாறி பேசிக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்புடையவன் தான் தலைவன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்படி பேசிக்கிறப்போ அவ தோழி கடைசியாக முடிக்கிறா, அப்படி நானும் தலைவியுமா தலைவனுடைய பண்பையும் முருகனுடைய பண்பையும் பாட தலைவியினுடைய தோள்கள் அந்த மலைநாட்டில் இருக்கக்கூடிய மூங்கில்கள் மாதிரி பருத்து அவளுக்கு அழகை செய்தன. அப்போ இந்த தோழி இப்படி பேசுறா, தலைவி இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க தலைவனுடைய சிறப்பை. இப்படி மாறி மாறி பேசிக்கொள்ளும் போது இது வரைக்கும் சோகத்தோட ஒரு மாதிரி மெலிஞ்சு போயிருந்தா இல்லையா அந்த தலைவி, இப்போ அந்த தலைவனை பற்றி பேசும்போது அந்த தலைவனுடைய சிறப்புகள், அவனுடைய மலைநாட்டினுடைய சிறப்பு, இதையெல்லாம் பேசுகிறப்போ அந்த அந்த தோழிக்கு வந்து சந்தோஷம். ஏன்னா அப்படியாவது தலைவியை சரிப்படுத்தணுமேனு. அப்போ இப்படியெல்லாம் தோழி மகிழ்ச்சியோடு அந்த தலைவனை பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்ளும்போது அப்போது தலைவியும் அந்த தலைவனை பற்றிய செய்தியை பகிர்ந்து கொள்கிறாள். அப்போ பகிரும்போது என்ன ஆகுதுன்னா, இது வரைக்கும் மெலிஞ்சிருந்த அந்த தலைவி இப்போ என்ன ஆயிடுறான்னா சரியாயிடுறா. இது வரைக்கும் இழைச்சி போயிருந்தவோ இப்போ நல்லா பூரிச்சு போய் இப்போ ஆள் கொஞ்சம் பருத்துட்டா. இப்படியாக அந்த தலைவி வந்து அழகானவளாக மாறிவிட்டாள். அப்போது தலைவனை பற்றி சொல்லும் போதே தலைவி மெலிஞ்சு போன தலைவி பூரிச்சு போய் நல்லா பொலிவாயிட்டான்னா அந்த தலைவன் கூடவே இருந்தான்னா எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அப்போ இதை வந்து அந்த தலைவன் அங்கிருந்து கேட்குறப்போ இனியும் நாம் வந்து அங்கே ஒரு புறமாக கேட்கலாம். இவங்க ரெண்டு பேரும் அந்த வள்ளைப்பாட்டு, அந்த வள்ளைப்பாட்டு என்பது உலக்கை பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த உரலை போட்டு இன்றைக்கும் நாட்டுப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அந்த உரலை போட்டு நெல் குத்துறப்போ பாடுவாங்க. அப்போ அந்த மாதிரி பாடும்போது அதை தலைவன் கேட்பான். அப்போ கேட்கிறப்போ இப்போ தலைவி தன் மேலே வைத்திருக்கக்கூடிய பிரியம் எவ்வளவு அப்படிங்கிறத அந்த தலைவன் புரிந்து கொள்வான். அப்போ புரிந்து கொண்டு சீக்கிரமாக அந்த தலைவியை திருமணம் பண்ணிக்குவான். அப்போது ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது அந்த அந்த வள்ளைப்பாட்டு பாடும்போது அவங்க தெய்வம் முருகனை பற்றி பாடின மாதிரியாச்சு, அந்த தலைவினுடைய துயரத்தை போக்கி தலைவனையும் அந்த திருமணத்திற்கு தயார்படுத்துகிற மாதிரியான ஒரு காரியத்தையும் அந்த தோழியானவள் செய்கிறாள். இப்படியாக இந்த பாடல் வந்து ரொம்பவுமே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. ரொம்பவுமே ஒரு சிறப்பான பாடல் தான் இந்த பாடல். நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. நன்றி.